ஏன்னா எங்கே கொண்டு போனாலும் இந்த குழந்தைக்கு ragu kethu இருக்குது, இந்த பையனுக்கு ragu kethu இருக்குது. ragu கேதுக்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் சொல்கிறேன். வழி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளே ஆரம்பிக்கணும். ஒரு செம்பு நாகர் வாங்கிட்டு வந்துட்டு ஒரு நாள் நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. ragu kethu தோஷம்தான் கல்யாணத்துக்கு தடைன்றதில்லை. கல்யாணத்துக்கு தடை செய்கிறதுக்கு நிறைய அமைப்புகள் இருக்குது, நிறைய அமைப்புகள் இருக்குது. ragu kethu தோஷங்களும் ஒரு காரணம். ஏன்னா எங்கே கொண்டு போனாலும் இந்த குழந்தைக்கு ragu kethu இருக்குது, இந்த பையனுக்கு ragu kethu இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஜாதகங்கள் ragu kethu இருக்கிற ஜாதகமாக தேடிட்டு இருப்பாங்க. அதனாலேயே அவங்களுக்கு கல்யாணம் தடையாகும், லேட்டாகும். பொதுவில் இந்த ragu kethu அப்படின்னாலே தடை செய்யும் அப்படிங்கிற அமைப்பு தான். அதே ragu கேதுக்கள் நலம் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லையும் இருக்குது. சரி, ragu கேதுக்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் சொல்கிறேன். அந்த கேள்வி தான் நீங்களும் கேட்டிருக்கீங்க. இப்போது ஒரு குத்து விளக்கு, ஒரு தீபத்தை நல்லா எரிய விட்டு கிழக்கு பக்கத்தில் வச்சு கிழக்கு பார்த்து இவங்க ஒரு ஆசனம் போட்டு உட்காந்து ஏதாவது விரிப்பு போட்டு தான் உட்காரணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளே ஆரம்பிக்கணும். அல்லது சுக்கிர ஓரை தெரிஞ்சால் சுக்கிர ஓரையில் ஆரம்பிக்கலாம். காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு, ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி இப்படி ஆரம்பிக்கலாம். அதாவது அந்த பூஜையை ஆரம்பிக்கிறது எப்படின்னா, தீபத்தை பற்ற வச்சு முன்னால் உட்காந்து கிழக்கு பார்த்து உட்காந்து முன்னால் ஒரு சின்ன தட்டுலேயோ தாம்பழத்துலேயோ சுத்தமான குங்குமத்தை பரப்பி அந்த குங்குமத்தில் ஊதுபத்தி குச்சியில் ஓம்னு எழுதும், சுற்றி எழுதி நடுவில் ஸ்ரீம் ஸ்ரீம் அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்தை நடுவில் எழுதணும். இது போக இதுக்கு முந்தி என்ன செய்யணும்னா, இந்த பூஜை சாமான்லாம் விற்கக்கூடிய கடைகளில் நகைக்கடைகளெல்லாம் நாகர் விற்பாங்க. நாகப்பாம்பு பொம்மை சின்ன சைஸில் ஒரு செம்பு நாகர் வாங்கிட்டு வந்து அதை பாலில் அபிஷேகம் பண்ணி கழுவி, மஞ்சள் நீரில் அபிஷேகம் பண்ணி கழுவி, சுத்தமான நீரில் கழுவி தொடச்சி, பன்னீரில் ஒரு தடவை அபிஷேகம் பண்ணிவிட்டு அதில் வச்சு அதுக்கு பொட்டெல்லாம் வச்சு kungumam வச்சு இந்த குங்குமத்தை பரப்பி இது எழுதி அதில் வச்சு உட்காந்து நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை இருபத்தோரு தடவையிலிருந்து, ரொம்ப சின்ன மந்திரம் தான், நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். தினம் சொன்னால் ரொம்ப நல்லது. வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் ஆரம்பிக்கிறீங்க, இருபத்தோரு நாளைக்கு செய்கிறீங்க. அந்த மந்திரம் என்னென்னா, ஓம் அமிர்த ராகுவே கேதவே எங்களுக்கு நலம் செய்ய வேண்டும். ஓம் அமிர்த ராகுவே கேதுவே எங்களுக்கு நலம் செய்ய வேண்டும்.
இப்படின்னு சொல்லி ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தொகை அதிகமாக ஒரு வேற ஏற உங்களுக்கு திருவேறும்னு சொல்லுவாங்க. இருபத்தோரு தடவை தான் செய்யணும் அவசரமாக அப்படின்றது கிடையாது. நூற்றி எட்டு தடவை செய்யலாம். இருபத்தோரு நாள் அதை முறையாக பூஜை முடித்து அதுக்கப்புறம் வந்து சாமி ரூமில் ஒரு திருநூறு தரத்துலையோ குங்குமத்தரத்துலையோ ஏதோ ஒன்றில் வச்சுட்டு உங்கள் கோரிக்கை நிறைவேறுற வரைக்கும் தினசரி வணங்கிட்டு இருக்கலாம். அதன் பிறகு அந்த நாகர் கொண்டு போய் ஓடுற தண்ணியில் விட்டு வணங்கிட்டு வாங்க. இது செஞ்சால் போதுமானது, நல்லா இருக்கும். நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. பாருங்கள், செஞ்சு பாருங்கள்.